கடன் சரியாயிடுங்க, கவலைப்படாதீங்க. மார்ச் மாதம் மைத்ரு முகூர்த்த நேரத்தை சொல்றேன். அப்படின்னா என்ன? கடனை தீர்க்கறதுக்குன்னு ஒவ்வொரு மாசத்துல குறிப்பிட்ட நேரம் இருக்குங்க. அதை நீங்க கடைபிடிச்சீங்கன்னாவே 3ல இருந்து 5 மாசத்துக்குள்ள உங்க கடன் சரியாயிடும். பிப்ரவரி மாதத்துல மட்டும் 24 பேருக்கு கடன் சரியாயிருக்கு. மார்ச் மாதத்துல 2 நாள் வருது. நான் சொல்ற பரிகாரத்தோட சேர்ந்து இந்த நேரத்தை பயன்படுத்தி பாருங்க, கடன் காணாமல் போகும். வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்னாலும் சரி, இதை செய்யுங்க. அந்த பிரபஞ்ச பேராற்றல் சித்தர்கள் உங்கள் கடனை தீர்க்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார்கள். வாருங்கள், முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் எல்லா விதங்களிலும் அன்பும் ஆரோக்கியமும் சகல செல்வங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருக வேண்டுமென மனதார ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை வேண்டி வணங்கி வாழ்த்தி மார்ச் மாத மைத்திரு முகூர்த்தத்தை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். கடன் தெரிந்தும் தெரியாமலும் நம்மளோட பண பற்றாக்குறைக்கும் பணத்தை பயன்படுத்த தெரியாமையும் வாங்கக்கூடிய கடனில் மாற்றினதுக்கு பிறகு அந்த கடனிலிருந்து வெளிவருவதற்கு எந்த வாய்ப்பும் கிடைக்காம அதனாலேயே குடும்பத்துல பிரச்சனை, உறவுகள்ல பிரச்சனை, உடம்புல பிரச்சனை, எல்லாமே பிரச்சனையா மாறி இருக்கும். அப்படி உங்களுக்கு இருக்கக்கூடிய 90% பணம் சார்ந்த பிரச்சனைக்கு தீர்வுகள் தர வேண்டிய முக்கியமான வாய்ப்பை எனக்கு பிரபஞ்சம் கொடுத்துருக்கு. அதுல இந்த மாதத்துல 2 நாள் வருது. இது சித்தர்கள் தமிழ் பஞ்சாங்கத்தின் வழிமுறையில கொடுக்கக்கூடியதை நான் நாம குபேர பீடத்துல வச்சு பூஜை செஞ்சு உங்களுக்காக ஒவ்வொரு மாதமும் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நம்பி இதை செய்யறவங்களுக்கு கடன் சரியாகுது. உங்களுக்கு எவ்வளவு மொத்த கடன் இருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கங்க. நிறைய பேருக்கு அது தெரியாமையே கடன் அடையணும் கடன் அடையணும் வேண்டுவீங்க. அப்படி வேண்டதை நிறுத்திட்டு முதல்ல மொத்த கடன் என்ன அப்படிங்கிறத தினமும் நைட்டு பிரியாணி இலையில எழுதி புனுகு தடவி தினமும் நைட்டு எரிச்சிட்டு படுத்துக்கிட்டே இருங்க. இது ஒரு தாந்திரிகமான ஒரு வழிபாடு. இந்த மூலிகை தாந்திரிக வழிபாட்டை தினமும் செய்யும் போது உங்களுக்குள்ளேயே என்ன செஞ்சா எதிர்பாராத பணத்தை கொண்டு வர முடியும், பணத்தை பெருக்க முடியும், வர பணத்தை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா எப்படி பணத்தை கடனை வட்டியை கொடுத்து தீர்க்க முடியும் அப்படிங்கிறத ஐடியா உங்களுக்குள்ள கிரியேட் ஆகும். அதனால இதை பார்க்குற அன்னையிலிருந்து தொடர்ந்து நைட்டு மாதவிடாய் நாளாக இருந்தாலும் சரி, அசைவம் சாப்பிட்டாலும் சரி, நைட்டு பிரியாணிகளை எடுக்கிறீங்க, மொத்த கடனை எழுதுறீங்க, பிரியாணிகளை சிவப்பு கலர் ஸ்கெட்சில் எழுதி புனுகு தடவி எரிச்சிடுறீங்க. ஒரிஜினல் புனுகு நம்ம கிட்ட கிடைக்கும், வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எரிச்சிட்டு படுக்கணும் அப்படிங்கிற ஒரு டிப்ஸோட சொல்றேன். கடன் மொத்தத்தை தெரிந்து கொண்டு இந்த பதிவை பாருங்கள். இந்த மாதத்துல 2 தேதி வருது. அந்த நாளோட சூட்சமத்தை சொல்றேன், சத்தியமா சொல்றேன். இதுல ஒரு தேதி 100% செய்யறவங்களுக்கெல்லாம் ரிசல்ட் கிடைச்சே தீரும். வேலைக்கு போறவங்க ஒரு 2 மணி நேரம் பர்மிஷன் போட்டாவது இந்த நேரத்துல இந்த மாதத்துல இந்த பரிகாரத்தை செஞ்சிருங்க, மாற்றங்கள் உறுதி. என்ன நேரம்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் மைத்திர முகூர்த்தம் மார்ச் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 12 மணிலிருந்து 1:30 மணிக்கு வருது. என்ன ஸ்பெஷல் தெரியுங்களா? பிரதோஷத்தோட வருது. செவ்வாய்க்கிழமையும் பிரதோஷமும் இணைந்தாலே அது ருண விமோசன பிரதோஷம்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன? கடனை தீர்க்கிற பிரதோஷங்க. அந்த பிரதோஷ நாள்லயே இந்த டைம் மைத்திர முகூர்த்தம் சேர்ந்து வருது. ஸோ அந்த நாள்ல சரியாக மதியம் 12 மணிலிருந்து 1:30 மணிக்கு கடனை அடைக்கக்கூடிய முகூர்த்த நேரம் வருது. அந்த நேரத்தில் நீங்க செய்ய வேண்டிய பரிகாரத்தை சொல்றேன். 5 வெத்தலை வச்சுக்கோங்க, அதுக்கு மேல கொஞ்சம் கொஞ்சம் குங்குமம் வச்சுக்கோங்க, அதற்கு மேல 5 கவர். அதாவது 5 அப்படிங்கிறது என்ன சொல்றேன்னா 5 விதமான கடன். பர்சனல் கடன், வெஹிக்கிள் கடன், home loan, business loan, jewel loan அப்படிங்கிற மாதிரி. அல்லது உங்களுக்கு 2 கடன் இருந்துச்சுன்னா 2 இடத்துல வச்சா போதும். ஓகேங்களா? வெத்தலை வச்சு அதற்கு மேல குங்குமம் வச்சு அதற்கு மேல ஒரு கவர், அந்த கவருக்கு மேல golden sunrise together divine 86 count எழுதிக்கங்க. தமிழ்லையும் கூட எழுதிக்கங்க, இங்கிலீஷ் தெரியாதவங்க. Golden sunrise together divine 86 count அப்படிங்கிறத கவர் மேல ஒயிட் கவர்ல அல்லது ப்ரௌன் கவர்ல மேல பச்சை கலர் ஸ்கெட்சில் எழுதி வச்சுக்கணும். எத்தனை கடன் இருக்கோ அத்தனைக்கு கவர் எடுத்து அந்த கவருக்கு மேல ஒரு பணத்தால் ஒரு 50 ரூபாயோ 100 ரூபாயோ புனுகு தடவி வச்சுட்டு அதற்கு மேல ஒரு பிரியாணி இலையை வச்சுக்கணும். வச்சதுக்கு அப்புறம் ஒரு தட்டு நிறையா நீங்க பச்சை பயிரை பரப்பி விட்டு சென்டர்ல ஒரு நெய் அகல் விளக்கு ஏத்திக்கங்க. ஏத்துனதுக்கு அப்புறம் இதெல்லாம் வச்சு தயார் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பிரியாணி இலையை எடுக்கணும், அந்த பணத்தாளை எடுக்கணும், உங்கள் நமஸ்கார முத்திரையை வைக்கணும். நமஸ்கார முத்திரையை வச்சுட்டு ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லணும். பிரியாணி இலையை எரிச்சிட்டு அந்த பணத்தால் அந்த கவர்ல போட்டுட்டு எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி எத்தனை வெத்தலைக்கு மேல கவர் வச்சிருக்கீங்களோ அத்தனைக்கும் பிரியாணி இலையை எரிச்சு எரிச்சு இந்த வழிபாடுகளை செஞ்சுட்டு வழிபாடுகள் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த தீபத்துக்கு கீழே இருக்கக்கூடிய தானியங்களை எடுத்துட்டு போயிட்டு வடக்கு திசையில என் கடன் தீரணும், இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இந்த பதிவை பதிவு செய்கிறேன், இந்த தானியத்தை சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு உயிரும் என் கடனை தீர்க்கக்கூடிய ஆசிகளை எனக்கு வழங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அந்த தானியத்தை வடக்கு திசையில தூவி விட்டுட்டு அடுத்த வேலையை செய்யுங்க. அன்று இரவு படுக்க போகும்போது மறக்காம நான் சொன்ன மாதிரி மொத்த கடன் 5 லட்சம், 10 லட்சம், 50 லட்சம், 1 கோடி, 2 கோடி பிரியாணி இலை மேல எழுதி எரிச்சிட்டு வந்து படுங்கள். 100% வெற்றி கிடைக்கும். 100% மிஸ் பண்ணிடாதீங்க. அன்றைய தினத்துல நான் சிறப்பு பிரார்த்தனை உங்களுக்காக செய்யறேன். உங்களோட கடன் தீர ஒரு சிறு காணிக்கை அன்னதானத்திற்கு அனுப்புங்க. உங்களுக்காக ஸ்பெஷல் சங்கல்பம் செய்யறேன். கீழே இருக்கக்கூடிய அன்னதான அக்கௌண்ட்டுக்கு உங்களோட தொகையை அனுப்பி விடுங்கள். வாழ்க. அடுத்த தேதி இது முதல் முடிஞ்சு. ரெண்டாவது சரியாக மார்ச் 20ஆம் தேதி தேய்பிறை சஷ்டி வியாழக்கிழமை குருநாள்ல வருது. 9 மணிலிருந்து 10:30 காலை. என்ன பண்ணணும்? எத்தனை கடன் இருக்கோ அத்தனை கடனுக்கு வெத்தலை, வெத்தலைக்கு மேல குங்குமம். உடனே கேள்வியை போய்ங்க. முதல்ல ஒரு வெத்தலையும் குங்குமம் சொன்னோம்ல, அது என்ன பண்ணணும்? அந்த குங்குமத்தை எல்லாம் மறுபடியும் உங்க குங்குமச்சிமியில போட்டு ரெகுலரா வச்சுக்கிட்டு இருங்க. அந்த வெத்தலையை நீங்க மதிய உணவுக்கு அப்புறம் வெத்தலையை நீங்க சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? இதை பண்ணிடலாம். அடுத்த தேதி நான் சொல்லிட்டேன். அதாவது மார்ச் 20ஆம் தேதி குருநாள் 9 மணிலிருந்து 10:30. அதே மாதிரி வெத்தலை, குங்குமம், அதற்கு மேல ஒரு கவர், கவருக்கு மேல நான் சொன்ன ஆங்கில manthiram, அதற்கு மேல நீங்க ஒரு பணத்தாள், பணத்தாளுக்கு மேல ஒரு பிரியாணி இலை வைத்து விட்டு சேம் அதே manthiram, ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் 27 முறை சொல்றீங்க. பிரியாணி இலை எரிக்கிறீங்க, புனுகு தடவன அந்த பணத்தால கவருக்குள்ள போடுறீங்க. அப்படி போட்டு அந்த பண கவரையெல்லாம் உங்க பூஜை ரூம்ல வச்சுக்கலாம், அல்லது ஏதோ ஒரு துணி வைக்கக்கூடிய இடத்துல பட்டு சாரிக்குள்ளேயோ பட்டு வேட்டிக்குள்ளேயோ வைத்து விடுங்கள். இந்த 2 மார்ச் மாதத்துல பயன்படுத்துங்க. நிச்சயமா ஏப்ரல் மாதம் பிறக்கிறதுக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் காணாமல் போகும். கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஏதோ ஒரு எதிர்பாராத விதத்துல ஒரு பணவரவு உங்களுக்கு வரும். அதன் மூலமாக இந்த பிரச்சனையை நீங்கள் தீர்த்து விடலாம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். உண்மையா உறுதியா கடன் தீர்றாங்க. இந்த நைட்டு பிரியாணிகளை எழுதி கொளுத்த சொன்னேன்ல, அதே நேரத்துல அந்த ஆங்கில manthiram golden sunrise together divine 86 count ஒரு நோட்டுல 27 முறை தினமும் எழுதிட்டு படுங்க. இந்த மந்திரத்தோட ஸ்பெஷல் என்னன்னா, பணவசியத்தை ஏற்படுத்தி தரும், திடீர் பணவரவை ஏற்படுத்தி தரும், திடீர் தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். இதை எழுதிட்டு நீங்கள் தினமும் உறங்கச் சென்று வாருங்கள். ஏதோ ஒரு அற்புதத்தை இந்த குபேர பிரபஞ்சம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். தர வேண்டுமென பிரார்த்தித்து இந்த பதிவை நான் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க.
அடுத்தது, இந்த மார்ச் மாதம் முழுவதுமே பல அற்புதமான நிகழ்வுகளை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ஏதோ ஒரு நிகழ்வுல என்னை நேரடியாக வந்து சந்தியுங்க. என்னென்ன நிகழ்வு இருக்கு? மார்ச் 9ஆம் தேதி நான் மதுரை வர இருக்கின்றேன். மார்ச் 9 மதுரை, மார்ச் 16ஆம் தேதி சேலம், மார்ச் 23ஆம் தேதி சென்னை, மார்ச் 30ஆம் தேதி மலேசியா வர இருக்கின்றேன். இந்த 4 தேதியில கொங்கண சித்தர் சூட்சமமான முறையில திருப்பதியில இருந்து வாழை கும்மிங்கிற ரகசியத்தின் மூலமாக கல்பத்தருங்கிற ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்த கல்பத்தருங்கிற ஒரு வழிபாட்டு மந்திர இயந்திர ரகசியங்களை யார் ஒருவர் அவங்களோட வீட்டுல ஒவ்வொரு குருநாளும் செய்யறாங்களோ அவங்க வாழ்க்கையில சொரணம் சேரும், நிம்மதி கிடைக்கும், குடும்ப ஒற்றுமை கிடைக்கும், செல்வ செழிப்பான வாழ்க்கையை நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம். இந்த பயிற்சி கல்பத்தரு, நான் நேரடியாக வாழை கும்மிங்கிற கல்பத்தரு தீட்சையை கொடுத்து கொங்கணரின் சூட்சமமான எந்திரத்தை கொடுத்து இந்த பயிற்சியை நடத்துறேன். இந்த பயிற்சிக்கு மறக்காமல் வந்து கலந்து கொள்ளுங்கள். கல்பத்தரு மார்ச் 9 மதுரை, மார்ச் 16 சேலம், மார்ச் 30ஆம் தேதி மலேசியாவில் நடக்குது. மார்ச் 23ஆம் தேதி பிஸ்னஸ்ல இருக்கிறவங்களுக்கு வியாபார கடன் சரியாக, வியாபார தடை சரியாக, தினமும் 50 புது கஸ்டமர் உள்ள வர, தினமும் வியாபாரத்துல பணப்புழக்கங்கள் அதிகரிக்க பிஸ்னஸ் mantra அப்படிங்கிற ஒரு ஆன்மீக அறிவியல் இணைந்த ஒரு அற்புத பயிற்சி வகுப்பை சென்னையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அடுத்த நியூ ஃபினான்ஷியல் சக்சஸ்ஃபுல்லாக அமையணும்னு நினைக்கிறவங்க, ஏப்ரல்ல இருந்து தினம் தினமும் வருமானம் பெருகணும்னு நினைக்கிறவங்க மார்ச் 23 சென்னையில் இந்த நிகழ்வுல கலந்துக்கங்க. உங்க வாழ்க்கை, உங்க வியாபார தலையெழுத்தையே மாற்றிக்கொள்ள முடியும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதற்கப்புறம் நம்ம ஆண்டுக்கு ஒரு முறை சபரிமலை போவோம். இந்த ஆண்டு மார்ச் 17, 18 சபரிமலை போயிருக்கின்றோம். நம்ம கூட சபரிமலை வரணும்னு நினைக்கிறவங்க கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்கள்ல உங்க பேரை பதிவு செய்யலாம். வாருங்கள், சபரிமலை சென்று ஐயப்பனை வணங்கி வருவோம். அதே நாள்ல சிறப்பு கன்னிமூல கணபதி யாகத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகம் இந்த முறை ஐயப்பனை நோக்கி போகக்கூடிய இடங்கள்ல பண்ண இருக்கின்றோம். அனைவருக்கு தெய்வீகமான மணியை தர இருக்கின்றோம். உங்க வீட்டு வாசல்ல கட்டிவிட வேண்டிய தெய்வீக மணியை பிரசாதமாக தரம். உங்க பேரையும் பதிவு செய்யுங்க. வரும் மார்ச் 13ஆம் தேதி அற்புதமான மகம் வருது. ஓகேங்களா? அந்த மகன் நாள்ல பௌர்ணமி வருது. அந்த பௌர்ணமிக்கு சத்தியநாராயண பூஜையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சத்தியநாராயண பூஜையில பதிவு செய்யறவங்களுக்கு பண ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய கூம்பு சங்கு அப்படிங்கிற ஒரு சங்க பிரசாதமாக தர இருக்கின்றோம். 108 நபர்களுக்கு மட்டுமே. உங்க பேரையும் இந்த சத்யநாராயண பூஜை பதிவு செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். என்னை தனிப்பட்ட முறையில் சந்திப்பதற்கும் ஆன்லைனில் எங்கிட்ட ஆலோசனை பெறுவதற்கும் நம்மளோட பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதற்கும் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம குபேர பீடத்துல சிறப்பு வேண்டுதல் நிகழ்வுகள் நடக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்களும் நேரடியாக குபேர பீடத்திற்கு வந்து தரிசனம் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் பெருக வேண்டுமென எல்லாம் வல்ல குபேர பீடத்து குபேரரை வேண்டிக் கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி. இனி எல்லாம் ஜெயமே.